நம்மெல்லாம் தலித்து, நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும், நம்மெல்லாம் தாய் இல்லைன்னு நீங்கள் மட்டும்தான் பேசுறீங்களே தவிர அவன் சாதி அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். திருமாவளவனாகிய நீங்கள் மட்டும் ஏன் திருச்சியில ஜனநாயகம் காப்போம் மாநாடு கூட்டி 5 லட்சம் பேரை நான் கூட்டி காட்டிட்டேன்னு பெருமை பேசுனீங்களே, உங்களால் ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்கு நீதி கேட்டு ஒரு 50,000 நிர்வாகிகளை உங்களால் களமிறக்க முடியாதா? யாரெல்லாம் இங்கே தலித் என்ற அடையாளத்தை சொல்லிக்கிட்டு அரசியல் வியாபாரம் பண்ணுகிறீர்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பறையர் சமூகம் விழித்து கொண்டது. அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. இருக்கான் அருந்ததியர், அவன் சாதி அரசியல் பண்றான். எந்த தலைவன் அருந்ததியர்ல சாதி அரசியல் பண்ணல? தேவேந்திரகுல வேளாளர் அவங்களும் சாதி அரசியல் தான் முன்னெடுக்கிறாங்க. நீ ஒருத்தர் மட்டுக்கும் எல்லாரும் தலித்து எல்லாரும் தலித்துன்னா நாங்க தலித்தா இருக்க விரும்பலை. நாங்கள் பூர்வகுடி வரலாறு கொண்ட பறையர்கள், நாங்க தலித்து அல்ல. அந்த வட்டத்துக்குள்ள எங்களை நீ கொண்டு வர முயற்சிக்காத, இது உனக்கு எச்சரிக்கை. அடக்கம் செய்யப்படுறது வர பதட்டத்தோட இடத்திலே நின்று எவனையோ காப்பாத்துறதுக்காக நீங்க வேலை செஞ்சு கூலிக்காரனா நின்றுட்டு அதுக்கப்புறமா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கை பற்றி ஏன் பேச மறக்கிறீங்க? உங்களை எவன் மிரட்டுறான்? கூடிய சில குறிப்பிட்ட நட்சத்திர மனித உரிமை போராளிகளை பார்த்து நான் கேட்கிறேன், நிறுவனமும் எந்த வேலையும் செய்யறதில்லை, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிதிகளை வாங்கிக்கிட்டு நீ சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இன்னும் ஒழுக்கமாக மூடிட்டு ஓடிரு, இல்லையா வேங்கை வயலுக்கு நாளை காலையில் கிளம்பிடு. குறிஞ்சாங்குளத்தில் நடந்த படுகொலைக்கும் வேங்கை வயலில் நடந்துக்கிட்டு இருக்கிற அநியாய கொடுமைகளுக்கும் உன்னால் கேட்க துப்பு இல்லைன்னா உன் நிறுவனத்தை இழுத்து மூடிட்டு ஓடிரு. இல்லை 1989ஆம் ஆண்டு நடைமுறையில் இருந்த PCR சட்டம் என்று சொல்லக்கூடிய புரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் என்ற சட்டம் செல்லாது என்ற அரசாணை வெளியிட்டு 2015ஆம் ஆண்டு வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் என்ற சிறப்பான சட்டத்தை கொண்டு வந்தது நாங்கள் தான் என்று மாறுதட்டிய இந்திய குடியரசுக் கட்சியின் ராம்தாஸ் அத்வாலே அவர்கள் இறந்து போனீர்களா? ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் இறந்து விட்டாலும் கூட அவரது மகனாகிய சிராக் பாஸ்வான் அவர்களே, உங்களுக்கு இப்போது கண்ணு தெரியாதா? ஏன் அந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர சுயலாபத்தோடு மறுக்கிறீர்கள்? பிஜேபியினுடைய கூட்டணியா இந்த இந்திய குடியரசுக் கட்சியும் இந்த ராம்விலாஸ் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சியும் ஆளுக்கு ஒரு மந்திரி பதவியை வாங்கிக்கிட்டு இந்த பட்டியலின மக்களுக்கான சிறப்பான சட்டத்தை பொண்ணை போல தங்கத்தை போல பாதுகாக்க வேண்டிய அந்த சட்டத்தை உள்நோக்கத்தோட ஏன் அரசாணை வெளியிடாம தடுத்து மறைச்சிக்கிட்டு இந்த பட்டியல் சமூகத்துக்கு விரோதமா நீங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பட்டியல் சமூகம் இல்ல, தலித் அத்தனை பேருக்கும் நான் மட்டுமே கடவுள்னு மாறுதட்டி சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்களே, ஏன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறப்பிற்கு கடைசி வரை அவரது இறுதி ஊர்வலம் வரை பங்கெடுத்துவிட்டு முதலமைச்சரும் முக்கிய மந்திரியும் இலவு கேட்க போன போது நீங்கள் முன்னின்று அவர்களை அழைத்து செல்லவில்லை. பொறுப்பு உங்களுக்கு உள்ளது, கடமையும் உங்களுக்கு உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் இருந்த நீங்கள் தொடர்ச்சியாக அவரது இறப்பு பற்றி பேசவும் மறுக்கிறீர்கள். அவர் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் நீங்க தலையிட மறுக்கிறீங்க. நம்மெல்லாம் தலித்து, நம்மெல்லாம் ஒன்னா இருக்கணும், நம்மெல்லாம் தாய் இல்லைன்னு நீங்க மட்டும்தான் பேசுறீங்களே தவிர இதே பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த தலித் தலைவன் உங்க சிந்தனையோட பேசுறான்? அவன் அவன் சாதி அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். திருமாவளவனாகிய நீங்கள் மட்டும் ஏன் பொது சிந்தனையோட பேசிக்கிட்டு தர்றீங்க? உங்களுக்கு சாதி இல்லையா? உங்க சாதியை நீங்களே திட்டமிட்டு அழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு புரியலையா? திருச்சியில ஜனநாயகம் காப்போம் மாநாடு கூட்டி 5 லட்சம் பேரை நான் கூட்டி காட்டிட்டேன்னு பெருமை பேசுனீங்களே, உங்களால ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்கு நீதி கேட்டு ஒரு 50,000 நிர்வாகிகளை உங்களால களமிறக்க முடியாதா? ஏன் பயப்படுறீங்க? உங்க தலித்தியல் முகம் உடைஞ்சு போச்சு, உங்களுடைய அரசியல் நாடகம் முடிஞ்சு போச்சு. யாரெல்லாம் இங்க தலித் என்ற அடையாளத்தை சொல்லிக்கிட்டு அரசியல் வியாபாரம் பண்ணுகிறீர்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பறையர் சமூகம் விழித்து கொண்டது, அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டது. தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு சட்டத்தை நாங்கள் உருவாக்கிட்டோம், பட்டியல் சமூகத்தை நாங்கள் பாதுகாத்துட்டோம், அந்த அளப்பரிய சாதனையை செஞ்சது நாங்கள் தான் அப்படின்னு பெருமை பேசுகிற இந்திய குடியரசுக் கட்சியினுடைய ராம்தாஸ் அத்வலே ஆகிய நீங்களும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய சிராக் பாஸ்வான் நீங்களும் பெருமை தான் பேசுறீங்களே தவிர அந்த சட்டத்தை பாதுகாக்க நீங்கள் என்ன செஞ்சீங்க, இல்லை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? மத்திய அரசினுடைய கைக்கூலியா RSS BJP கைக்கூலியா இருந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு மந்திரி பதவியை வாங்கினீங்களே மட்டும் இல்லாமல் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாணையை ஏன் இன்னைய தேதி வரை வெளியிட மறுக்கிறீங்க? முதல்ல தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் 2015ற்கான அரசாணையை இந்திய குடியரசுக் கட்சியின் தலைமையும் லோக் ஜனசக்தி கட்சியின் தலைமையும் உடனடியாக வெளியிடுங்க. தலித்துகளே வாங்க, நம்மெல்லாம் தாய் பிள்ளை, நம்மெல்லாம் ஒன்னா இருக்கணும்னு கத்துற கதற திருமாவளவனுக்கு ஒன்று சொல்லிக்கிறோம். தலித்து தலித்துன்னு சொல்றியே, இங்க எவன் தலித்தா இருக்கான்? அருந்ததியர் அவன் சாதி அரசியல் பண்றான். எந்த தலைவன் அருந்ததியர்ல சாதி அரசியல் பண்ணல? தேவேந்திரகுல வேளாளர் அவங்களும் சாதி அரசியல் தான் முன்னெடுக்கிறாங்க. நீ ஒருத்தர் மட்டுக்கும் எல்லாரும் தலித்து எல்லாரும் தலித்துன்னா நாங்க தலித்தா இருக்க விரும்பலை. நாங்கள் பூர்வகுடி வரலாறு கொண்ட பறையர்கள், நாங்க தலித்து அல்ல. அந்த வட்டத்துக்குள்ள எங்களை நீ கொண்டு வர முயற்சிக்காத, இது உனக்கு எச்சரிக்கை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த அன்னைக்கு இதே திருமாவளவன் நீங்கள் ஓடோடி வந்தீங்க. கடைசி வர அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுறது வர பதட்டத்தோட இடத்திலே நின்று எவனையோ காப்பாத்துறதுக்காக நீங்க வேலை செஞ்சு கூலிக்காரனா நின்றுட்டு பத்திரமா வீடு வச்சிருந்தீங்க. அதுக்கப்புறமா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வழக்கை பற்றி ஏன் பேச மறக்கிறீங்க? உங்களை எவன் மிரட்டுறான்? நீங்க வெளிப்படையாக சொல்லுங்க. உங்களுக்கு பின்னாடி உங்க சமூகம் சார்ந்த நாங்கள்லாம் இருக்கிறோம். எனக்கு இப்படிலாம் கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லுங்க.
ஏன் அதுக்கப்புறமா நீங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை கண்டித்து பேசல? முதல்வரும் முக்கிய மந்திரியும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வீட்டுக்கு போய் அவரது மனைவியை சந்திச்சு ஆறுதல் சொல்ல போனப்ப நீங்க ஏன் எங்களுடைய தலைவனா இருந்து நீங்க கொண்டு போகல, கூட்டிட்டு போகல? ஏன் நீங்க ஒதுங்குறீங்க? அப்ப அந்த கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இல்லையா? நான் தான் பட்டியல் சாதியினுடைய முதல் தலைவன், எனக்கு அப்புறம்தான் அந்த பட்டியல் சாதி தலைவர்கள்லாம்னு வாய்கிலேயே பேசக்கூடிய திருமாவளவனே, நீங்கள் ஏன் பின்வாங்கி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள்? பதில் உண்டா உங்களிடம்? திருச்சி ஜனநாயகம் வெல்வோம் மாநாட்டில் 13 லட்சம் பேரை நாங்கள் கூட்டிட்டோம், எனக்கு வர்ற வாகனம் போல பார்த்து இந்த உளவுத்துறை மிரண்டு போச்சுன்னா வாய்கிலேயே பேசின இதே திருமாவளவன் ஒரு 5 லட்சம் பேரை ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலையை கண்டிச்சு இதே சென்னை சிட்டியை ஸ்தம்பிக்க வைக்க உன்னால வக்கு இல்லையா? உனக்கு முடியாதா? ஏன் நீ பயப்படுற? உன்னுடைய அரசியல் சுய லாபத்துக்காக, உன் அற்பத்தன ஆசைக்காக இந்த பறையர் சமூகத்தை, வரலாறான சமூகத்தை எல்லா கட்சிக்காரன்ட்டையும் ஆடமானம் வச்சு, குறிப்பாக அந்த திமுகவுக்கு காலடியில் கொண்டு போய் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு நீ இப்படியெல்லாம் பொழப்பு நடத்துறதுக்கு வேற ஏதாச்சும் பண்ணிட்டு போய் தொலைச்சிடலாம். நீ மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் நாங்கள்லாம் வந்து இந்த பட்டியல் சமூகத்துக்காக சட்ட ரீதியாக பயணிக்கிறோம், நாங்கள் குரல் கொடுக்கிறோம்னு பேசக்கூடிய சில குறிப்பிட்ட நட்சத்திர மனித உரிமை போராளிகளை பார்த்து நான் கேட்கிறேன். நான் பதிவு பெற்ற நிறுவனம் அல்ல, எனக்கு பண்டு வரல. ஆனாலும் பல நிறுவனங்கள், இதே மனித உரிமை சார்ந்த நிறுவனங்கள் பண்டு வாங்கிக்கிட்டு பொருளாதார ரீதியாக நல்ல செட்டிலான இடங்கள்ல, வெல்த்தான இடங்கள்ல இருந்து நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த பட்டியல் சமூகத்துக்காக ஏன் குறிஞ்சாங்குளத்துக்கும் வேங்க வயலுக்கும் உன் வாகனம் போக மாட்டேங்குது? உனக்கு கை கால் வராதா? அந்த செய்திகள்லாம் உனக்கு வந்து படிக்கிறதுக்கு உனக்கு கண்ணு தெரியாதா? இல்லை படிப்பறிவு அந்த முட்டா பயல்களா நீங்கள்லாம்? பட்டியல் சமூகத்துக்கு நாங்கள் ஓடுறோம் உழைக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இங்கே எந்த தனியார் தொண்டு நிறுவனமோ எந்த வேலையும் செய்யறதில்ல. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிதிகளை வாங்கிக்கிட்டு நீ சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இங்கே ஒரு நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறே தவிர, நான் இப்போ கேட்குறேன்யா, நான் பண்டு வாங்காதவன் தான், ஆனால் இப்போ கேட்குறேன், இந்த மனித உரிமை சார்ந்த நிறுவனம் பார்த்து நேருக்கு நேர் கேள்வி கேட்குறேன், எத்தனை வழக்குகள் நடத்தி நீ எந்த வழக்கில் ஜெயிச்சிருக்கிற? பதில் சொல்லு. தருமபுரி இளவரசர் வழக்கு என்ன ஆச்சு? அரியலூர் நந்தினி வழக்கு என்னத்தை புடுங்குன? கௌசல்யா சங்கர் என்ன நடந்துச்சு? நாகமுத்து பூசாரி தேனி ஓபி ராஜா கொலை வழக்கு என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? நான் நடத்துறேன், நான் நடத்துறேன், நான் பெரியன்னு நீ பக்கம் பக்கமா பிரஸ் மீட் கொடுக்குறியா? நீ என்ன கிழிச்சு தொலைச்சிருக்க? அத்தனை மனித உரிமை சார்ந்த நிறுவனங்களும் ஒன்றும் ஒழுக்கமா மூடிட்டு ஓடிரு, இல்லையா வேங்க வயலுக்கு நாளை காலையில கிளம்பிரு. குறிஞ்சாங்குளத்தில் நடந்த படுகொலைக்கும் வேங்கை வயல்ல நடந்துகிட்டு இருக்கிற அநியாய கொடுமைகளுக்கும் உன்னால கேட்க துப்பு இல்லைன்னா உன் நிறுவனத்தை இழுத்து மூடிட்டு ஓடிரு. இல்ல இந்த சுங்கவரித்துறை அந்த துறை ரெய்டு வருதோ இல்லையோ, உள்ள புகுந்து நாங்கள் உடச்சி எறிவோம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட கொலையை கண்டித்து இந்த சென்னை சிட்டியில் இருக்கிற பட்டியலின பறையர் சாதி தலைவர்கள் யாருமே எதுவுமே பேச முடியாமல் வாய் மௌனமாக இருக்கிறீங்களே, ஏன்? உங்களுக்குள்ள உயிர் பயம் வந்துருச்சா? அல்லது நம்ம ஒரு ஆக்ரோஷமாக இந்த சமூகத்தை சார்ந்து இறங்கி அரசியல் அழுத்தத்தை நம்மளும் சந்திக்க நேரிடுவேன்ற பயத்தில் இருக்கிறீங்களா? என்னத்துக்கு இப்படி இருக்கிறீங்க? ஒன்று எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ நாங்கள்லாம் உங்களை தலைவராக நினச்சி உங்களில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பின்னாடி பயணத்துக்கு வர்றோம். நீங்கள் எல்லாரும் போய் ஒரே ஒரு நபருக்கு பின்னாடி மொத்தம் வந்தால் இப்படி நின்று எல்லாத்தையும் கொண்டு அடக்கம் பண்ணி வச்சுப்புட்டு இப்படியே வீடு போய் சேர்ந்துட்டீங்க. அப்போ நீங்கள் எல்லாரும் தலைவர்களா? அவன் ஒரே ஒருத்தன் தலைவனா? நாங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஒரு கூட்டமாக சுற்றுறதுக்கு நீங்களும் அவன்கிட்ட தனியாக கை கட்டி நிற்கிறீங்க. அப்போ நாங்கள் அவன் ஒரு ஆள்கிட்ட போய் நாங்களும் கை கட்டி நிற்கிறோம். இடம் நீங்கள் எதுக்குன்னு கேட்குறோம். அவன் வச்சது சட்டம்னு அன்னைக்கு அடக்கம் பண்ணிட்டு அவன் இஷ்டத்துக்கு போயிட்டான்ல. சென்னை சிட்டியில் எதுவுமே சம்பிக்கலை, எந்த ஒரு பஸ்ஸுக்கு நாடியும் உடையலை, ஒரு பேருந்து எரியலை, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலை. அவன் ஸ்டார் வாங்கி குத்திக்கிட்டு ஆளு மரசை நான் காப்பாற்றிட்டேன்னு போயிட்டான்ல ஜம்முன்னு. அதுக்கப்புறம் வாங்கி திறக்க மாட்டேங்கிறான்ல. அவனுக்கு பின்னாடி நீங்கள்லாம் இப்படி கை கட்டி நிற்கிறீங்கன்னா நாங்கள் நேரடியாக கை கட்டி நிற்கிறோம். நேற்றைய தேதியில் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலைக்கு நீதி வேணும், சிபிஐ விசாரணை வேணும்னு நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக அண்ணன் ரஞ்சித் அண்ணன் வந்து ஒரு மாபெரும் எழுச்சி பேரணி நடத்தி காட்டுனீங்க. எங்களுக்கு உண்மையில சந்தோஷமா இருக்குன்னு உங்களை மனசார வாழ்த்துறோம்னு. நாங்கள் உங்களை குறை சொல்லலை. ஆனால் காசு வாங்கிக்கிட்டு தான் அந்த கூட்டம் கூட்டுச்சு, இந்த கூட்டத்தை கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு தலைவர் சொன்னார். அவரை நீங்கள் எடுத்த உடனே கண்டிச்சிங்களே தவிர அந்த கண்டனம் வந்து அன்பான ஒரு இந்த இப்படி இந்த பொத்தி பாதுகாக்கிற மாதிரியான கண்டனம் தானே. நீங்கள் தான் எங்கள் குரலே, உங்களை நாங்கள் எதுக்க மாட்டோம்னு ஏன் சொல்கிறீங்க? யோ, அவன் தான் திருடனு நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் நீ அவனை எப்படி நீங்கள் எங்கள் குரல்னு சொன்னீங்கன்னா அப்போ நீ அவருடைய பி டீமா, அவருடைய கைக்கூலியா? பிறகு எதுக்கு நீ இந்த கூட்டம் நடத்துகிற? அந்த பெரிய பேரணின்னு சொல்லி அவன் சொன்னதுனால நீ செய்கிறியா? நீ அந்த அவருடைய கைக்கூலியா? கண்டனம் தெரிவிக்கிறவன் எவனாக இருந்தாலும் நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேரு துணிச்சலா தொல்ல தைரியம் இருந்தால் அரசியலுக்கு வா. அதை விட்டுவிட்டு என்னமோ இந்த இன்னொன்று வேற சொல்கிறீங்க ரஞ்சித் அண்ணன், திமுகவுக்கு என்னுடைய ஆதரவு இனிமேல் கிடையாதுன்னு. இல்லை, நீ தனி ஒருவன்டா, நீ தனி ஒருவன், உனக்கு பின்னாடி எவன் இருக்கான்? பட்டியல் சாதி பறையரினம் கொந்தளிச்சு போய் கிடக்கும். என் சாதி தலைவனை இழந்துட்டு கொந்தளிச்சு போய் கிடக்குறோம். இந்த கண்ட நாயெல்லாம் வந்து கருத்து சொல்கிறேன்ற பேரில் இங்கே நாடகம் போட்டீங்கன்னா ஓட விட்டு வெட்டுவோம்.